Audio Jungle. Audio Jungle.
நாமத்தில் உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துதல். இன்றைக்கு குட் ஃப்ரைடே என்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் பெரிய வெள்ளிக்கிழமை என்று சொல்லுவாங்க. ஏன் இது குட் ஃப்ரைடே? மற்ற ஃப்ரைடேலாம் பேட் ஃப்ரைடேவா? ஏன் இதுக்கு குட் ஃப்ரைடேன்னு பேர் வந்துச்சுன்னு காரணம், என் ஆண்டவராகிய இயேசு 2000 வருஷங்களுக்கு முன்பாக அவரை என்ன செய்தாங்க, இந்த ஃப்ரைடேக்கு முந்தின தேர்ஸ்டே ரோம செவர்களெல்லாம் அடித்து ராத்திரி தூங்கவே விடலை. தலைமையில் ஒரு முள்ளில் கிரீடம் செய்து அடித்து உட்கார வச்சு ரத்தம் பீறிட்டு, ஏன் அவங்களுக்கே தெரியாது. ஆனால் பைபிளில் 1000 வருஷங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் எல்லா பாவங்களையும் சுமந்து உனக்கும் எனக்கும் இந்துவோ கிறிஸ்தவனோ முசல்மானோ வேறு யாராக இருந்தாலும் எல்லா மனுஷிகத்துக்கு தன் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாக மரிக்க தான் அந்த உலகத்தில் வந்தார். அப்போது இந்த குட் ஃப்ரைடே அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொன்னால், இயேசுவை வையா டெல்லா ரோசா என்ற தெருவில் நானும் அம்மாவும் போயிருக்கோம். யூத தேசத்துக்கு அந்த தெருவெல்லாம் பார்த்துருக்குறோம். கல்லினால் செய்யப்பட்ட தெரு, அடித்து அடித்து இழுத்துன்னு போய் சிலுவையில் ஆணிகளை கடாவி அதை தூக்கி அப்படியே சிலுவையில் அரைஞ்சாங்க. ஏன்? அவர் என்ன குற்றம் செய்தார்? அந்த பிரதான ஆசாரியன் என்ன பிலாத்து கேட்குறான், ஏன்பா இவரை சிலுவையில் அறையணும், என்ன தப்பு செய்தார்? அப்போ அவங்களுக்கு சாட்சி கொடுக்க ஒன்றுமே இல்லை. ஆனால் பைபிளில் அதை நிறைவேறத்தக்கதாக இயேசு தம்மையே அவர் வாலண்டியராக மறிக்க ஒப்பு கொடுத்தார். அதனால தான் இன்றைக்கி காலையில் 9லேருந்து இது வரைக்கும் 1 o'clock வரைக்கும் 7 வார்த்தைகள் இயேசு சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லோருக்கும் நாங்கள் இன்றைக்கி போதிச்சு சொன்னோம். ஏன் அதை போதிச்சு சொன்னான்னா, அந்த 7 வார்த்தைகளும் எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் சந்தோஷம், சமாதானம், விடுதலை கொடுக்கத்தான் இயேசு இந்த வார்த்தைகளை சொன்னார். ஆகையினால தான் இவ்வளோ ஜனங்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த வேலை பொறுப்பெல்லாம் விட்டுட்டு உட்காந்து இந்த சூடு வெயிலில் உட்காந்துக்கிட்டு 7 வார்த்தைகளை கேட்டாங்க. 60 வருஷம் ஆகுது. நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த ஆலயத்தை பெரிதாக்கணும்னா இன்னும் மைனிங் அதிகாரி அப்படி இது வரைக்கும் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. ஆனால் நான் நம்புகிறேன் அவர் வருகிற நாட்களில் கொடுப்பார்கள் என்று. அப்போது எல்லா ஜனங்களும் எந்த வெயிலில் உட்காராதபடி உள்ளே உட்கார்ந்து இந்த திருவார்த்தைகளை கேட்கும்போது என்ன நடக்குது என்று சொன்னால், இந்த வார்த்தைகள் அவளுக்கு தைரியம், சுகத்தை கொடுக்கிறது. ஆண்டவளை ஆசீர்வாதம்.
வேதம் சொல்லுது, எங்கேயோ தூரத்தில் இருக்கக்கூடிய தேவ ஆலயத்தின் கர்டன், இந்த மாதிரி போட்டிருக்கிற கர்டன் கை அளவுக்கு அவ்வளவு திக்கா இருக்குமா? அவ்வளவு திக்கா இருக்கக்கூடிய அந்த திரைசீலையை ஒருவனால் கிழிக்க முடியாது. எப்ப இயேசு பிதாவே உம்முடைய கையிலே என்னுடைய ஆவியை ஒப்புக்கொடுக்கிறேன் என்று சொன்னாரோ, அப்போ பிதாவுக்கு தெரியும் எல்லாம் முடிந்தது. என்னுடைய சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு முறை. சிலருக்கு வாய் திறக்க கூட முடியல, சீக்கிரத்தில் முடிய போகுது. எல்லாம் முடிந்தது என்று சொன்ன மாத்திரத்தில் இயேசு வார்த்தையில அந்த திரைசீலை ரெண்டாக கிழிந்தது. ஏன் அதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், அந்நாள் வரைக்கும் எந்த மனுஷனும் அந்த திரைசீலைக்கு உள்ள என்ன இருக்குதுன்னு போகக்கூடாது, பார்க்கக்கூடாது. வெறும் பிரதான ஆசாரியன் மாத்திரம்தான் அந்த திரைசீலைக்குள்ள இந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அதுக்குள்ள உள்ள இருட்டா இருக்கும், லைட்டே கிடையாது. இப்போ லைட் இல்லைன்னா எப்படி போவான்? அவன் பரிசுத்தமா இருக்கும் போதுதான் தேவன் அவனுக்கு வழியை காட்டுவான். அல்லேலூயா. அந்த உள்ளே வழி இருட்டுல ஒன்றும் தெரியாது. அதனால தான் அவன் போட்டிருக்கக்கூடிய அந்த மேல் வஸ்திரத்துல சில பெல்ஸ், இந்த மணிக்குண்டுகள் கட்டப்பட்டிருக்கும். அப்போ ஒரு பெரிய கயிறு அவனுக்கு கட்டப்பட்டிருக்கும். அப்போ உள்ள போய் உயிரோடு இருக்கிறானா இல்லையான்னு பார்க்கணும்னா உள்ள கயிறு இருந்தா அவன் சரீரத்தை ஆட்டுவான். அப்போ இன்னும் உயிரோடு தான் இருக்கு. எப்போ இயேசுவின் ரத்தம் இந்த பூமியில பட்டதோ அப்போது திரைசீலைக்கு வேலையே இல்லை. நீயும் நானும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே தைரியத்தோடு தைரியத்தோடு சந்தோஷத்தோடு திருவாசனத்துக்குள்ளே போக தேவன் அந்த கதவை திறந்து விட்டான். வாயை திறந்து நாமே சொல்ல பார்ப்போம். இன்னைக்கு அந்த இயேசு மரிக்கும் போது நடந்த முதலாவது அற்புதம் திரைசீலை திறக்கப்பட்டது. பார்க்க போகும்போது பூமி அதிர்ச்சி உண்டாச்சு. ஏன்னா பூமி அதிர்ச்சி உண்டானதை பார்த்துருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? ஏர் பிளாஸ்ட் நம்ம பாஷை உண்டாச்சுன்னா பூமி அதிர்ச்சி. எல்லா பூமியெல்லாம் அதிர்துன்னு பார்த்தா என் இயேசு இந்த உலகத்தை விட்டு பரலோக தேவனுடைய கரத்தில் தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார். எவ்வளோ பெரிய மகிமை ஜனங்கள் உணரத்தக்கதாக ஆண்டவர் செய்தார். மூன்றாவது பைபிள் சொல்லுது, கல்லறைகள் வாசிங்க தயவுசெய்து. மரித்தவர்கள் கல்லறைகள் திறக்கப்பட்டு இயேசுவோட பரதீசுக்கு கடந்து போனார்கள். அல்லேலூயா. இது எவ்வளவு பெரிய மகிமையான ஒரு காரியம் என்று சொன்னால், இயேசு பிறக்கும் பொழுதே அற்புதம், மரிக்கும் பொழுதும் அற்புதம். என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, இயேசு பிறக்கும் பொழுதே அற்புதம், மரிக்கும் பொழுதும் அற்புதம்.
அவர் எந்த ஆஸ்பத்திரிக்கும் போய் ஐசியூல போட்டு இசிஜி எடுத்து மாஸ்க் போட்டு ஆக்சிஜன் வென்டிலேட்டர் போடல. அவர் சிலுவையிலேயே சொன்னார், அப்பா உங்க கையில என் ஆவியை கொடுக்கிறேன் என்று மகா சத்தத்தோடு சொல்லி தன் ஜீவனை விட்டார்.
உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். எப்போது என்று சொன்னால் நாம் மன்னிக்க வேண்டும். ஹல்லேலூயா. மன்னிக்கிறார் வேளையிலே தானே அவர் புதிய வாழ்வு தேவன் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எல்லோருமாக கண்களை மூடுவோம். எல்லோரும் கண்களை மூடுவோம். பயபக்தியோடு கூட இருப்போம். ஆகவே தானே ஆண்டவராக இயேசு தம்மை தாமே வெறுமையாக்கி மனித ரூபம் எடுத்து கைகளிலும் கால்களிலுமாக ஆணிகள் அடிக்கப்பட்டு தலையிலே முள்முடி சூடப்பட்டு மரித்தாரு. மரித்தும் இன்றைக்கு பார்க்கதான அநேக மகானுடைய கல்லறை மூடப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கல்லறையோ இன்றைக்கோ திறக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் நம் மத்தியிலே இருக்கிறாரு. ஆனா உன்னால முடியாதுதான். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், பரிசுத்த ஆவியானவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி, மற்றவர்களை மன்னிக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி இயேசுவிடத்தில் கேட்பாய் என்று சொன்னா நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு இந்த வேளையிலே உங்களை மன்னித்து மன்னிக்கிற சுபாவத்தை தேவன் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கேளுங்க, கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி, யாரா இருக்கட்டும் கரங்களை உயர்த்தி, எனக்கு மன்னிக்கிற சுபாவம் இல்லையே, இந்த ஆண்டிலே மன்னிக்கிற ஒரு சுபாவத்தை தாரும் ஆண்டவரே, நீர் எப்படி மற்றவர்களை மன்னிக்கிறோ ஆண்டவரே, என்னை நீர் மன்னியும் என்று சொல்லி கரங்களை உயர்த்தி கேட்கதான் வேளையிலே நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு உங்க தப்புகளை மன்னித்து உங்க வாழ்க்கையில தேவை புதிய வாழ்க்கை தேவன் தர வல்லவராக இருக்கிறார். கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே இந்த வேளையில கூட உண்மையாக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கரங்களை உயர்த்தி, எனக்கு பலன் இல்லை, எனக்கு அந்த சுபாவம் இல்லை, எனக்கு நீர் ஆண்டவரே உதவி செய்யும் என்று சொல்லி கேட்டதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மன்னிக்கதான சுபாவத்தை தாரும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். உட்காருவோம்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இரண்டாவதாக நம்முடைய பாஸ்டர் ஆரோன் செய்தி கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார்கள். முன்னதாக ஜார்ஜ் அவர்களை பாடி நம்மை நடத்துவார்.
இயேசு சுமந்து கொண்டாரே, நான் சுமக்க
நான் சுமக்க தேவையில்லை.